அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தெரிந்தோ தெரியாமலோ யாரோ செய்து கழிப்பு கழித்து வைத்திருக்கக்கூடிய இடத்தில் கால் வைத்து அதனால் உங்கள் உடம்பில் எரிச்சல் உண்டாகி கொண்டிருக்கின்றதா? எதை செய்தாலும் இந்த எரிச்சலானது நீங்காமல் இருக்கின்றதா? இது போன்ற எரிச்சலால் பாதிப்படைந்து சிரமப்படுபவராக நீங்கள் இருந்தால் இந்த காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரீக கிரியைகள் செய்து போடப்பட்ட பொருட்களை தாண்டியோ அல்லது மிதித்தோ நீங்கள் தெரியாமல் சென்றிருக்கும் பொழுது உங்களுக்கு உடலில் ஒருவிதமான எரிச்சல் உண்டாகி கொண்டிருக்கும். இதை எதை செய்தால் சரியாகும் என்று தவிப்பவரா நீங்கள்? ஆம் என்றால் எம்மிடம் கிடைக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்பால் வந்த எரிச்சல் குணமாகக்கூடிய மூலிகை தைலத்தை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி சொல்லுகின்ற நாளில் முறைப்படி நீங்கள் தலைமுழுகி வந்தால் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய உடம்பு எரிச்சலானது வெகு சீக்கிரமாக சரியாகும். இதை தயார் செய்ய நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் சிலவற்றை இங்கே சொல்கின்றோம். ஆவாரம் மூலிகையினுடைய பட்டை, கஸ்தூரி மஞ்சள், நல்லெண்ணெய் மற்றும் மேலும் சில மாந்திரிகத்தால் உடலில் உண்டாக்கக்கூடிய எரிச்சலை குறைக்கும் மூலிகைகளையும் இதனுடன் கலந்து நாம் முறைப்படி அமாவாசை தினத்தில் மட்டுமே இந்த எண்ணெயை தயார் செய்கின்றோம். தயார் செய்யப்படக்கூடிய எண்ணெயானது தேவையான அளவுக்கு மட்டுமே தயார் செய்யப்படும். இந்த எண்ணெய் வாங்கி உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எரிச்சலை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த எண்ணெய் வாங்க வேண்டிய நபர்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே தேவையான அளவுக்கு இந்த எண்ணெயானது தயார் செய்து தரப்படும். பல நபர்களும் வாங்கி பயன்படுத்தி அவர்களுக்கு இருக்கக்கூடிய எரிச்சல் சரியான இந்த எண்ணெயை உங்களுக்கும் இது போன்ற உடம்பு எரிச்சல் பிரச்சனை இருந்து மாந்திரீகம் செய்து கீழே போடப்பட்ட பொருட்களை தெரியாமலோ தெரிந்தோ தாண்டி மிதித்து அதனால் உடம்பில் எரிச்சல் உண்டாகி இருந்தால் நம்மிடமிருந்து இந்த தைலத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் சீக்கிரமாக குறைந்துவிடும். இந்த எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் மட்டுமே இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்துங்கள். சீக்கிரமாக உடம்பு எரிச்சலிலிருந்து நீங்கள் குணமாக உதவக்கூடிய இந்த எண்ணெயை நாம் சொல்லுகின்ற முறையில் பயன்படுத்தினால் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். இந்த எண்ணெய் தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.